முதல் நாள் என்ன மாதிரியான பூஜைகள் பண்ணணும், என்ன மாதிரியான நெய்வேத்தியங்கள் படைக்கணும்?
முதல் நாள் வந்து துர்க்கை. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு மூன்று நாட்கள் நம்ம துர்க்கையை தான் வணங்குவோம். இரண்டாவது மூன்று நாட்கள் லக்ஷ்மி, லாஸ்ட்டு மூன்று நாட்கள் சரஸ்வதி. இப்படி தான் நம்ம வந்து மூன்று மூன்றாக பிரிச்சுப்போம். இந்த ஃபஸ்ட்டு மூன்று நாட்களில் சூலி, ஃபஸ்ட்டு நாள் வந்து சூலி, சூலினி துர்க்கை. இந்த சூலினி துர்க்கை யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ராமருக்கு கூட இருந்து ஹெல்ப் பண்ண துர்க்கை. அவருக்கு அவருடைய சக்தி என்னன்னு சொல்லி அவருக்கே உணர்த்த உணர்த்தியவங்க தான் வந்து இந்த சூலினி துர்க்கை.
ம்.
அந்த து அந்த துர்க்கை அம்மனை நம்ம வணங்கும் போது நம்மளோடைய நம்ம மனசில் இருக்கக்கூடிய தைரியம் எல்லாமே, நமக்கு மறைஞ்சி இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாமே வெளிக்கொண்டு வருவாங்க. அப்புறம் மன அமைதி, இது ரெண்டுமே கிடைக்கும். இவங்களை வணங்குறது எப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து முக வழக்கு. பத்து முக வழக்குன்னா அதுக்கு நீங்கள் வாங்கெல்லாம் போகாதீங்க. வீட்டில் ஒரு பெரிய அகலே, அந்த அகல்லையே பத்து திரி போட்டுக்கோங்க. மோஸ்ட்டாக தீபமே வீட்டில் ஏற்றும் போது எப்படி ஏற்றணுன்னா, ஒரு அகலோ இல்லை ஒரு தீபம் ஏற்றணும்னா ரெண்டு திரி போட்டு தான் ஏற்றணும். சிங்கிள் திரி போட்டு ஏற்றவே கூடாது. நீங்கள் எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றுங்க. இது எங்கள் குருநாதர் சொன்னது. என்னுடைய சித்தர், நான் ஒருத்தர் சித்தர் வணங்கிட்டு இருக்கேன்ல, அவர் சொன்ன விஷயம் அப்படி தான். இந்த பெரிய அகலில் நீங்கள் பத்து திரி போட்டு ஏற்றுங்க. பத்து முகம் விளக்கு ஏற்றணும்.